Praise the Lord. திருப்பாடல்கள் எழுபத்தி இரண்டு, இறை வார்த்தை பதிமூன்று. வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார், ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். இரக்கத்தின் ஊற்றாகிய எங்கள் அன்பு இறைவா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் மீட்பின் கடவுளையும் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை உயிர் வாழ செய்பவரையும் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் கால்களை இடற விடாதவரையும் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தவரையும் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு ஆசி வழங்கும் கடவுளையும் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மீட்பரான இறைவனையும் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்து அருள்பவரையும் ஆராதிக்கிறோம். எங்களை வலிமையாகிய கடவுளையும் ஆராதிக்கிறோம். எங்களை கண்ணோக்கும் கடவுளையும் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி, நன்றி ராஜாவே. வறியோர்க்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார், ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் என்ற இறை வார்த்தை எவ்வளவு அற்புதமாக கொடுத்துருக்கீங்க தகப்பனே. இந்த நாளில் கூட அப்பா, ஏழை எளிய பிள்ளைகள் ஆண்டவரே இரக்கமே இல்லாத சூழ்நிலையில தவிக்கிறாங்கப்பா. யாராவது நம்மை நோக்கி வரமாட்டார்களா, எங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்களா, எங்கள் மீது மனம் இறங்க மாட்டார்களா என்று கண்ணீரோடு தவிக்கிறாங்க ஆண்டவரே. அந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ அற்புதத்தை இதனால நீங்க செய்யுங்க ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டவரே. ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஏழையின் உள்ளத்தை நீ அப்பா பேறு பெற்ற உள்ளமாக நீ மாற்றி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த நாளில் கூட அப்பா ஏழை கைம்பெண்ணாய் இருந்த அப்பா சாறிபாத் விதவை வீட்டில் அப்பா எண்ணெய் மாவு குறையாதபடிக்கு நீங்கள் எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்கப்பா. ஆம் தகப்பனே, அதே போல் இந்த நாளில் கூட தவிக்கிற பிள்ளைகள் உணவு இல்லாமல், உடை இல்லாமல், அப்பா பசிக்காக காசு இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அந்த விதவை வீட்டில் ஏழையாயிருந்த அந்த மகளுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கூட வறுமையில், பசினால, பட்டினினால அப்பா அடுத்த வேளை உணவு கிடைக்காத சூழ்நிலையில தவித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்கள் கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரை நம்பினா அவர் எல்லாமே செய்வார். ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த தேவன் இந்த நாளில் பசியினால் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அற்புதமான ஒரு ஆசீர்வாதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம ஆண்டவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரை நான் மகிமை செய்ய செய்ய நீ என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா.
ஆம் தகப்பனே, நாங்களும் உம்மை மகிமை செய்ய செய்ய எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவேன் என்று சொல்கிறப்பா. அந்த விதவை கைம்பெண்ணுடைய மகன் இறந்தபோது ஆண்டவரே, நீ அந்த மகளுடைய மகனை உயிர்ப்பித்து கொடுத்த தேவன் ஆண்டவரே, இந்த நாளில் கூட பலவிதமான நோய்களினாலும் துன்பத்தில் துயரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், மருத்துவமனைகளில் வீடுகளில் வியாதியில தவிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜாவே. அவர்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுத்து அந்த மகளுடைய உயிரை காத்தது போல எத்தனையோ பேர் அப்பா உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்கப்பா. அவர்கள் உயிரை நீர் காப்பாற்றி தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.